அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் ஏழாம் தேதி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வருதுங்க. இது செவ்வாய்க்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த அமாவாசைக்கு அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இன்று பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். பொதுவாகவே ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு இந்த ராகு காலமும் பிரதோஷ வேலையும் சேர்ந்து வருங்கிறதுனால இன்றைய நாளுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த நாளில் கையில் வந்துட்டு ஒரு நம்பர் வந்து எழுதி சொல்லியிருந்தேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது எழுதுவதற்கெல்லாம் எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால நீங்கள் ஜஸ்ட் வந்து உங்களுடைய உள்ளங்கையிலையோ இல்லை உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையோ எழுதிக்கிட்டிங்கனாவே போதும். கண்டிப்பாக வந்து பணவரவில் அதிரடி மாற்றம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீரவும் செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் அற்புதமான ஒருவரி மந்திரம் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அது பிரதோஷ நாள்னு மட்டும் கிடையாது, நீங்கள் தினமுமே சொன்னீங்க அப்படின்னாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சொல்லும் போதே அதிசயம் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். யாரெல்லாம் வந்து இன்னைக்கு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க கோவிலில் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இல்லைன்னா வீட்லேயாவது அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உடனடி பலன் கட்டாயம் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நாளும் திதியுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். இது வந்து நம்மளை நிறைய பேர்த்துக்கு தெரியும். இப்போ கேலண்டரில் பார்த்தாவே குறிப்பிட்ட தேதி, நட்சத்திரம், திதி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்க தெரியும். ஆனால் இந்த யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது பிரபஞ்ச பேராற்றலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தேவதைகளுக்கான நேரங்கள், எண்கள் அப்படின்னு வந்துட்டு கணிக்கப்பட்டிருக்குது. அப்போது எந்தெந்த தேவதை எந்தெந்த வேலைக்குன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய கோடை நம்ம பயன்படுத்தும் போது அதற்குண்டான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது எந்த ஒரு நிபந்தனைக்கும் உட்படாதது. அதாவது இந்த மதத்துக்காரங்க தான் செய்யணும், அந்த மதத்துக்காரங்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுக்குமே உட்படாதது. யார் வேணாலும் அவங்களுடைய கோரிக்கையை சொல்லும்போது, அதுவும் நம்பிக்கையோடு சொல்லும் போதும் கேட்கும் போதும் உடனடியாகவே வந்துட்டு நிறைவேற்றி தரும். அத்தகைய சக்தி வாய்ந்தது தான் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து அப்படிங்கிறது தான். தேதியும் பார்த்திங்கன்னா நமக்கு ஐந்துன்னு வருது, மாதமும் பார்த்திங்கன்னா ஐந்துன்னு வருது.
எப்போவெல்லாம் இதே போல் ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக ரெண்டு முறையோ மூன்று முறையோ வருதோ அது வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். அந்த நாளில் நம்ம எந்த மாதிரி கோரிக்கையை முன் வச்சு இந்த பிரபஞ்சத்திடம் நம்பிக்கையோடு கேட்குறோமோ கட்டாயம் வந்து அதையை நிறைவேற்றி தரும். இந்த நாளில், அதாவது இன்றைக்கி ஐந்துன்னு வருது பார்த்தீங்களா, இந்த ஐந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி கொண்ட ஒரு எண் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பணத்திற்கு அதிபதியான குபேரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஐந்து, புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஐந்து. ஏன்னா புதன் பகவான் அதாவது புத்தி வந்து நமக்கு வேலை நல்லா செஞ்சிச்சுன்னா தான் பணத்தை எப்படி பெருக்கிறது, எந்த மாதிரி செஞ்சால் நல்ல லாபம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த ஐந்துங்கிறது நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. பண வரவுக்காக யாரெல்லாம் ஏங்கி தவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளில் நான் இப்போ சொல்கிறத மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல அதிரடி முன்னேற்றம் வந்து உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்துங்கிற நம்பர் வரக்கூடிய ரூபாய் நோட்டோ இல்லை காயினோ வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ ரூபாய் நோட்டுன்னு பார்க்கும்போது ஐநூறு ரூபாய் நோட்டோ இல்லை ஐம்பது ரூபாய் நோட்டோ வந்து தேவைப்படுது. அவ்வளவெல்லாம் எங்ககிட்ட காசு இல்லை, அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அஞ்சு ரூபாய் காயின் இருக்குது பாருங்கள், நாணயம், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஐந்து அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் முக்கியம். அது நாணயமாக இருந்தாலும் சரி இல்லை ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி அஞ்சு அப்படிங்கிறது இன்றைக்கி வரணும். அது மாதிரி வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. வெளிநாட்டில் இருந்து பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுடைய நாட்டு கரன்சி படி எதில் ஐந்துன்னு வருதோ அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து க்ரீன் கலர் தான் எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. ஏன்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஃபைவ் ஃபைவ்ங்கிற காம்பினேஷன் வந்து இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம், அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறோம், ட்ராவல் பண்ணிட்டுருக்கிறோம் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. எப்போ வேணாலும் செய்யலாம், எந்த ரூல்ஸுமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னாவே போதும். அதனால் நீங்கள் பேனா வாங்கின உடனேயுமே ஒரே நிமிஷத்தில் வந்துட்டு நான் சொல்கிறது நீங்கள் செஞ்சிடலாம். ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது சாதாரணமாகவே பணவசிய சக்தி கொண்ட ஒரு கலர் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது போல் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தும் போது சிவப்பு மற்றும் பச்சைங்கிறது நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். அதுவும் பச்சை நிறம் பார்த்திங்கன்னா பணவசியத்துக்கு நம்பர் ஒன் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த ஐந்துங்கிறது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரிய என்ன இருக்குது, குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை. அதே போல் புதன் பகவானுக்கு உரிய என்ன இருக்குது, அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை. இப்படியெல்லாம் பொருந்தி வர்றதுனால தான் க்ரீன் கலர் வந்து உங்களை நான் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இந்த ரூபாய் நோட்டை எடுத்துருக்கிறவங்க இப்போ நான் வீடியோவில் காட்டுற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ காசு அஞ்சு ரூபாய் காயின் வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இதைய ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்றா இந்த ஐந்துன்னு போட்டிருக்கிறீங்க பாருங்க இந்த காயினில், இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த சிம்பிளை வந்து க்ரீன் கலரில் அந்த ஸ்கெட்ச் பென்சிலில் வச்சு வரைஞ்சிக்கோங்க.
எங்களுக்கு இந்த காயின் வலுவலுன்னு இருக்கிறதுனால ஒட்ட மாட்டேங்குது, அழிஞ்சு அழிஞ்சு போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு கோடும் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அந்த ஒயிட் ஷீட்டில் இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே இந்த காசை வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வந்து ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது அந்த காசு வந்து அந்த சிம்பிளை விட்டு கீழே விழுகாத மாதிரி, அந்த பேப்பர்லேருந்து விழுகாத மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டு விதமாக பண்ணிக்கோங்க. ஒன்றா காசுலேயே வரைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரில் வரைஞ்சி அந்த காசை வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நிமிடம் அப்படியே உங்களுக்கு தேவையான பணவரவு தடையில்லாமல் வந்துட்டே இருக்கிற மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படியே அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு இமேஜின் வந்து பண்ணிக்கணும். இந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாகும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம நம்புகிறோம், நம்பி தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தும். இப்போ இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை லாக்கர்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு வச்சுக்கோங்க. பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதை வைக்கும்போது இதை நோக்கி இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் தடையின்றி பணவரவு வந்து ஏற்படும். இதை சாதாரணமாக செய்யும் போதே கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சாதாரண நாளில் கூட அஞ்சு ரூபாய் நாணயத்துலேயோ நோட்லேயோ நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இருந்தாலும் இன்றைக்கி ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிறதுனால இன்றைக்கி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். அதனால் எல்லாருமே இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் வந்து இதை அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்ட்டு. இது எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே நீங்கள் வச்சுருக்கலாம். எப்போவாச்சும் உங்களுக்கு இந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிடுச்சு இல்லை டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு தோணும்போது இதை வந்து நீங்கள் ஒரு விளக்குலேயே மெழுகுவர்த்திலே காட்டி எரித்து இந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த காசை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ரூபாய் நோட்டில் தான் நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் பத்திரமாவே வச்சுக்கோங்க. ஒருவேளை செலவு செய்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு நான் நோட் எடுத்து இதே போல் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி வச்சுட்டு பழைய நோட்டை வந்துட்டு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மணி அட்ராக்ஷன் மெத்தடை எல்லாருமே இன்றைக்கே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.